இந்த உலகத்துல எங்க தேடினாலும் உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி திரும்ப கிடைக்க மாட்டா. அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க.
எனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டியை மறுபடியும் தேடுறதுக்கு?
ஏங்க இங்க பாருங்களேன், ஆண்களை விட பெண்கள் தான் அதிக நாட்கள் உயிர் வாழ்றாங்களாங்க. எப்படிங்க?
ஏன்னா அவங்களுக்கு தான் பொண்டாட்டி கிடையாதே. ஏம்பல, கல்யாணத்துக்கு முன்னாடி உன் பிறந்த நாளை கொண்டாடி இருக்க?
எங்கெங்க கொண்டாடி இருக்கேன்? ஒரு வருஷம் புது துணி எடுத்து தருவாங்க, ஒரு வருஷம் புது துணி எடுத்து தர மாட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, எங்க அம்மா கோயிலுக்கு கூட்டிட்டு போவாங்க, ஒரு 4 மிட்டாய் வாங்கி தருவாங்க. அதை தின்னுட்டு நான் பாட்டுக்கு உட்காந்துருப்பேன். அப்படிதான் என் பிறந்த நாள் கொண்டாடினேன்.
கல்யாணத்துக்கு பின்னாடி?
கல்யாணத்துக்கு பின்னாடிலாம் என்ன, எனக்கு பிறந்த நாள் வரதுக்கு முன்னாடியே புது துணி அதிக விலையில எடுத்து கொடுப்பீங்க. அப்புறம் 5 கிலோ கேக் வாங்கி அப்படியே அக்கம் பக்கத்துல இருக்கவங்களா கூப்பிட்டு அப்படியே ஜாலியா கொண்டாடுவோம். அப்புறம் சிக்கன் எடுத்துட்டு வருவீங்க, மட்டன் எடுத்துட்டு வருவீங்க, அதெல்லாம் சமைச்சு சாப்பிடுவோம். அப்புறம் சாயங்காலம் ஆனதும் பார்க்கு பீச்சுன்னு அங்கேயும் இங்கேயும் சுத்துவோம். ஒரே ஜாலியா இருக்கும் என் பர்த்டே வந்தா.
இதுல இருந்து உனக்கு என்ன புரியுது? புருஷனுக்கு நிகரான உறவு இந்த உலகத்தில் வேற எதுவுமே கிடையாது. புருஷனை கைக்குள்ளே போட்டுக்கிட்டா நீங்கள் ஜொலிக்கலாம்.
ஆமாங்க.
முதல்ல புருஷனுக்கு மரியாதை கொடு.
வெயில் காலம் வந்துருச்சு, ஃபேனும் ஓடாது, ஓடுனா காத்தும் வராது. ஏசியத்தான் போட்டா அதுல கூலிங் வராது. ஏசி சர்வீஸ் பண்ண ஆளும் வராது, விடிவு காலம் வராது. அனல் அடிச்சு படுத்து கிடப்ப தூக்கம் வராது.
ஏய், உனக்கு அறிவு இருக்கா? பூட்டை எப்படியே திறப்பாங்க? கொஞ்சமாவது மண்டை யூஸ் பண்ணு. மனைவி வந்து வினாத்தாள் மாதிரி புரிஞ்சிக்கவே முடியாது.
கணவன் வந்து விடைத்தாள் மாதிரி திருத்தவே முடியாது.
அதான் திருத்த முடியாதுன்னு தெரியுதுல, எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்ட?
திருத்ததான முடியாது, கிழிச்சிடலாம்ல. இந்த கொசுவுக்கு எவ்வளோ ரத்தம் தேவைப்படுதுன்னு தெரிஞ்சா ஒரு கிளாஸ்ல புடிச்சு வச்சிடலாம். நைட்டெல்லாம் கடிச்சு நம்மள தூங்க விடாத பண்ணுது. மியாவூ. ஏங்க, அழகான மனைவி கிடைச்சவங்க அதிர்ஷ்டசாலியா, இல்ல அறிவான மனைவி கிடைச்சவங்க அதிர்ஷ்டசாலியா?
கல்யாணம் ஆகாதவங்க தான் அதிர்ஷ்டசாலி.
ஏங்க, நம்ம பையனை நான் அடிச்சிட்டேங்க.
ஏய், உன்கிட்ட எத்தனை தடவை சொல்கிறேன் நம்ம பையன் மேலே கையை வைக்காதேன்னு.
பின்ன என்னங்க, பருப்பு டப்பாயில இருந்து 1000 ரூபாய் எடுத்துக்கிட்டான்.
ஏய், பருப்பு டப்பால் 400 ரூபா தான் இருந்தது. பிருந்தா, பிருந்தா.
என்ன?
பசங்க தூங்கிட்டாங்களா?
ஆ, தூங்கிட்டாங்கங்க.
எனக்கு தூக்கம் வரல.
உப்புமா செஞ்சு தரட்டுமா?
அப்பா, யானை மாதிரி இருக்கும், ஆனா சின்னதா இருக்கும், அது என்னப்பா?
தெரியலப்பா.
குட்டி யானைப்பா.
என்கிட்ட என்ன குறை இருந்தாலும் அதை பெருசாகவே எடுத்துக்க மாட்டா அப்படின்னு சொல்கிற கணவனும்,
எனக்கு எந்த விஷயத்துலையும் அவர் குறையே வச்சதில்லை அப்படின்னு சொல்கிற மனைவியும் இருந்துட்டா அவங்க தாங்க சிறந்த தம்பதிகள்.
எங்களை போல. பரவாயில்லப்பா, 4 மணி எழுஞ்சிட்டா இப்படி இருந்தால் போதும்பா, வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடலாம்.
முன்னுக்கா நகருப்பா ஒண்ணுக்கு வருது.
ஏம்பல முட்டை எவ்வளோன்னு வாங்கிட்டு வந்த?
20 ரூபாய்க்கு 3ன்னு வாங்கிட்டு வந்தேங்க.
பக்கத்து செட்டியார் கடையில் 4 20 ரூபான்னு விற்கிறாங்க.
ஏங்க நானும் கேள்விப்பட்டேங்க, அந்த கடையில் கோழியோட கேரக்டர் சரியில்லையாம், அதனால தான் இந்த கடையில் நான் வாங்கிட்டு வந்தேன். யோ, உன் மேலே நான் கேஸ் கொடுக்க போறேன்.
என்ன கேஸு? என்ன காரணம்?
நமக்கு கல்யாணம் ஆகி 8 வருஷத்துல உன் வீட்டுக்கு வேலைக்காரியாக தான் நான் இருக்கேன். உன் வீட்டு வேலையெல்லாம் செய்யறதுக்கே என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க, அதனால தான் கேஸ் கொடுக்க போறேன். இந்த 8 வருஷமா உன் வீட்டில் வேலை செஞ்சதுக்கு நீ எனக்கு 8 லட்ச ரூபா கொடுக்குற, இல்லைன்னு வச்சுக்கவேன் கண்டிப்பாக நான் கேஸ் கொடுப்பேன்.
உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்த 8 வருஷத்தில் 10 லட்ச ரூபா நான் கடன்காரன் ஆகியிருக்கேன். எங்கேருந்து நான் உனக்கு 8 லட்ச ரூபா தர்றது? உன் பேர்லேயும் நான் கேஸ் கொடுப்பேன்.
எதுக்கு கேஸ் கொடுப்ப?
நமக்கு கல்யாணம் ஆகி 8 வருஷம் ஆகுதுல்ல, கல்யாணம் முடிஞ்ச மறுநாளே உன் வீட்டு வேலை செய்ய முடியாதுடா அப்படின்னு என் மூஞ்சிக்கு நேரம் என்னப்பா சொல்லிவிட்டு உங்கள் அம்மா விட்டு நீ கிளம்பி போயிருக்க வேண்டியதானே? ஒன்னால் இந்த 8 வருஷத்தில் நான் 10 லட்ச ரூபா கடன்காரன் ஆகியிருக்கேன். உன் மேலேயும் நான் கேஸ் கொடுப்பேன். சட்டம் எங்களுக்கும் தெரியும். தேவினே, கோழி முட்டை இடுமா முட்டை போடுமா?
முட்டை இடும்பா.
ஏன் முட்டை போடக்கூடாது?
முட்டை போட்டால் உடஞ்சிரும்பா.
Oh my gosh! I said it was going to be fun. I didn't know it was going to be. He's got to be out ahead of him.